Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருமை பன்மை பிழையை நீக்குதல். இந்த ஒருமை பன்மை பிழையை நீக்குதல் அப்படின்றது நமக்கு எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுத்து, சொல் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சிலபஸ் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அழகா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில இப்ப எத்தனை மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூறு தமிழ் பொது தமிழ்ல எண்பத்தி அஞ்சு அப்படின்றது இலக்கணம். நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய திறன், உங்களுக்கு எந்த அளவுக்கு தமிழ்ல வந்து புரிதல் இருக்கு அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்கு எண்பத்தி ஐந்து கேள்விகளும், நீங்க எந்த அளவுக்கு இலக்கியங்கள் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்றத சோதிக்கிறதுக்காக இலக்கிய பகுதிகள் மற்றும் உரைநடை பகுதிகள்ல இருந்து ஒரு பதினஞ்சு கேள்விகளும் என்ன செய்ய போறாங்க அப்படின்னா கேட்க போறாங்க. இதன் அடிப்படையில தான் உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பாடத்திட்டமானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒருமை பன்மை பிழையை நீக்குதல் அப்படிங்கிறது நம்ம எதுல இருந்து பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ் ஐந்து அலகுகளாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா பிரிச்சிருக்காங்க. முதல்ல இருக்கக்கூடிய அந்த அழகு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இலக்கணம். அந்த இலக்கணத்துல பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் இந்த மாதிரி இருக்கக்கூடியது அது வந்து இலக்கணம். ரெண்டாவது அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அலகு ரெண்டு அப்படின்றது பாத்தீங்கன்னா சொல். அந்த சொல்ல எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல், ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் தல பல சொற்கள், அதே மாதிரி ஒரு பொருட்பன்மொழி, சொல்லும் பொருளும், பொருட்கூறு, அதை தான் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. ஆஹ் அந்த மாதிரி கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஆஹ் ஒரு பொருள் தரக்கூடிய அந்த பொருள் தரும் ஓர் எழுத்து, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுல இருக்கும். மூணாவதான அழகு அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா எழுதக்கூடிய திறனை சோதிக்கக்கூடிய வகையில் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக, தொடர்வினை, ஆஹ் தொடர் வகைகள், செய்வினை, செயற்பாட்டு வினை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இதுல இருக்கக்கூடிய டாபிக்ல தான் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ஒருமை பன்மை பிழையை நீக்குதல் அப்படிங்கிறது இருக்கு. இதுல இருந்து பதினைந்து வினாக்கள் என்ன செய்வாங்க, அதாவது இந்த எழுதும் திறன்ல இருந்து இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக, தொடர் வகைகள், செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, இதெல்லாமே உங்களுடைய புரிதலை சோதிக்கக்கூடிய திறன். இப்ப அதிகப்படியான மதிப்பெண்கள் வந்து முதல்ல இருக்கக்கூடிய இந்த மூணு பார்ட்ல இருந்தும் என்ன செய்யறாங்க அப்படின்னா உங்களுக்கு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன்ல இருந்து பதினஞ்சு கேள்வி கேட்கறாங்க. இப்ப இதன் அடிப்படையில தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒவ்வொரு அலகுகளாக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா பாத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எழுதும் திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அலகுல இருக்கக்கூடியது, அதாவது மூன்றாவது அலகுல இருக்கக்கூடியதுல இருந்து ஒரு டாபிக்கான ஒருமை பன்மை பிழை நீக்குதல் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, முதல்ல ஒருமை பன்மை அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். இப்ப என்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னா பென்சில் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன். என்கிட்ட இருக்கக்கூடியது பென்சில் அப்படின்னு சொல்றேன். இப்ப அதை எப்படி சொல்லுவோம்? பென்சில், பென்சில், பென்சில்கள். பென்சில் ஒரே ஒண்ணு இருந்ததுன்னா அதுக்கு பேரு பென்சில். பென்சில்கள் அப்படின்னா நிறைய இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி நம்ம வகுப்பறையில இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், பெண் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு பெண், பெண்கள் அப்படின்னு சொல்லும் போது நிறைய இருக்கக்கூடிய பெண்களை குறிக்கக்கூடியது. அதே மாதிரிதான் ஒரு கூட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள்ல ஆண்பால் பெண்பால்னு ரெண்டு பேருமே இருப்பாங்க. அதனாலதான் அதை என்ன சொல்லுவாங்கன்னா பலர்பால் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு கூடையில வாழைப்பழம் மட்டும் இருக்கு அப்படின்னா பழம். அதே இது நிறைய பழங்கள் இருந்தது அப்படின்னா பழங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. சோ இதன் அடிப்படையில ஒருமை பன்மை அப்படிங்கிறத நம்ம சின்ன வயசுல இருந்து என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா வேறுபடுத்தி படிச்சிருப்போம். அதே மாதிரி இப்ப தமிழ் அப்படின்னு சொல்றோம். அப்ப தமிழ்ன்றது ஒண்ணுதானே, தமிழ்கள் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா சில விஷயங்களுக்கு என்ன, அது எப்படி சொல்றது அப்படின்னா சில விதிவிலக்குகள் இருக்கு, உயர்வுகள் இருக்கு. தமிழ் அப்படின்றது ஒரு பொருள் கிடையாது. அதனால நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா தமிழ்கள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சரி, இப்ப பார்க்கலாம் ஒரு தொடரினுடைய அடிப்படை என்ன அப்படின்றத பாக்குறோம். முதல்ல எழுவாய் ஒருமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த எழுவாய் அப்படின்னா யாரு? வாய் இருக்கிறது யாரு? மனிதனுக்கு வாய் இருக்கு, மிருகத்துக்கும் வாய் இருக்கு. அப்ப அதெல்லாம் என்னது அப்படின்னா எழுவாய். ஒரு பெயர் சொல்லதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எழுவாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த எழுவாய் அப்படின்றது கண்ணனா இருக்கலாம், கண்ணகியா இருக்கலாம், ராமனா இருக்கலாம், ராதையா இருக்கலாம், அதே மாதிரி மாடுகளா கூட இருக்கலாம். இது எல்லாமே என்னது அப்படின்னா எழுவாய். பசு அப்படின்றதும் ஒரு வகையான எழுவாய், நாய் அப்படின்றதும் ஒரு வகையான எழுவாய். இதெல்லாமே என்னது அப்படின்னா ஒரு பெயர் சொல்லை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி பயனிலை அப்படின்னா அது செய்திருக்கக்கூடிய வினையை குறிக்கிறதா என்னது அப்படின்னா பயனிலை. பசு வந்தது, கண்ணன் சென்றான், இதெல்லாம் அவன் செய்திருக்கக்கூடிய அந்த வினையை குறிக்கக்கூடியது. இப்ப இதெல்லாம் அவன் அவன் ஒருத்தன் தான், கண்ணன்றது ஒரே ஒருத்தன், அதனால சென்றான் அப்படின்னு முடிக்கிறோம். இப்ப இதே இது நாலஞ்சு பேர் சேர்ந்து போறாங்க அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் சென்றார்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுல பத்தின என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். அதே மாதிரி எல்வாயில பன்மை, இப்ப நான் சொன்னது மாதிரிதான். அவர்கள் அவர்கள் சென்றார்கள், அவர்கள் சென்றார்கள். இது அவர்கள் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய உயர்திணையில இருக்கக்கூடிய பெயர் சொல், அந்த மக்களை குறிக்கக்கூடியது. சென்றார்கள்ன்றது அவங்க செய்திருக்கக்கூடிய அந்த வினையை என்ன செய்யுது அப்படின்னா குறிக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்ததா முதல்ல இருக்கக்கூடிய ரூல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ முதல் ரூல் நம்ம பார்க்கக்கூடியது முதல் ரூல். சரி, உயர்திணை எழுவாய் உயர்திணை பயனிலையை பெற்று வரும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. உயர்திணை எழுவாய் உயர்திணை பயனிலையை பெற்று வரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? உயர்திணை எழுவாய்ன்னு என்னது? உயிர் இருக்கக்கூடியது எல்லாமே உயர்திணையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. எதை உயர்திணை அப்படின்னா திணைகளில் உயர்வானது. மனிதன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உயர்திணை அப்படின்னும், மனிதன் அல்லாத பிற விஷயங்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மாக்கள், அதாவது அக்ரிணை அப்படின்னு சொல்லுவாங்க. அததான் வள்ளுவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா கற்றவர்களை மட்டும்தான் மக்கள், கல்லாதவர்களை மாக்கள் அப்படின்னே சொல்லுவாரு. அப்ப உயர்திணை அப்படின்றது உயிர் இருக்கிறவங்க எல்லாரும் உயர்திணை கிடையாது, மனிதர்கள், மனித அந்த திணைகள்லயே உயர்வானது, அதைத்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உயர்திணை. அப்ப மாடு, ஆடு, நாயெல்லாம் இதுல வரும், அக்ரிநிலை வரும். சரி, உயர்திணை எழுவாய். நான் இந்த இடத்துல யார் எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஒரு ராமன், அவனை எடுத்துக்கிறேன். ராமன் வந்தான் அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி கலா வந்தாள் அப்படின்னு சொல்றேன். கலா வந்தாள். அப்ப ஒரு உயர்திணை எழுவாய் உயர்திணை பயனிலையை பெற்று வரும். இப்ப நான் கலா வந்தாள்னு சொல்றதுக்கு பதிலா கலா வந்தது அப்படின்னு சொன்னா அதை நான் ஆடா மாடா வந்ததுன்னு சொல்ல முடியாது. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? கலா வந்தாள் அப்படின்னு தான் என்ன செய்வோம் அப்படின்னா சொல்லுவோம். அதே மாதிரி அக்ரிணை எழுவாய்க்கு பின் அக்ரிணை வினை முற்று தான் வரும். அதென்ன அக்ரிணை எழுவாய்? இப்ப நம்ம சொன்ன மாதிரி மாடு, பசு வந்தது அப்படின்னு தான் சொல்லுவோம். வந்தது அப்படின்றது ஒரு அக்ரிணை பயனிலை. இதை நம்ம எப்படி சொல்ல முடியுமா? பசு வந்தார்கள் அப்படின்னு சொல்லுவோமா? சிரிச்சிருவாங்க கேட்கிறவங்க. அப்ப பசு வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது இப்ப இதுதான் முதல் ரூல். அப்ப ஒரு உயர்திணை எழுவாய் அப்படின்றது ஒரு உயர்திணை பயனிலையை பெற்று வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்குதான் இங்க ராமன் வந்தான், கலா வந்தாள். அதே மாதிரி ஒரு அக்ரிணை எழுவாய்க்கு பின்னாடி அக்ரிணை வினை முற்று தான் வரணும். பசு வந்தது, பசு வந்தார்னு சொல்லக்கூடாது, பசு வந்தார்கள்னு சொல்லக்கூடாது. அதுவும் என்னது அப்படின்னா தப்பு. சரி, அடுத்து நம்ம ரூல் நம்பர் ரெண்டு பார்க்க போறோம். ரூல் நம்பர் ரெண்டு என்னது? எழுவாய் ஐம்பால்கள்ல எதில் உள்ளதோ அதுக்கேற்ற மாதிரியான வினைமுற்றை தான் பயன்படுத்தணும். இந்த இடத்துல நமக்கு ஒரு டவுட் வரும். என்னடா முதல்ல எழுவாயின்னு சொன்னீங்க, அது ஏதோ பெயர் சொல்லுன்னு சொன்னீங்க, இப்ப என்னடா ஐம்பால்னு சொல்றீங்க அப்படின்னா ஐந்து வகையான பால் இருக்கு. என்ன பால்? ஆண் பால் முதல்ல, ரெண்டாவது பெண் பால், மூணாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க, ஒரு மக்கள் கூட்டம் பாங்க, அதை என்ன சொல்லுவாங்கன்னா பலர்பால் அப்படிம்பாங்க. இப்ப இதே இது சிலர் பாத்தீங்கன்னா நாய் பண்ண வச்சிருப்பாங்க. அப்ப அதை என்ன சொல்லுவாங்க? பலவின் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இதை வந்து ஒன்றன் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் நாய் பண்ண வச்சிருப்பாரு அப்படின்னா அந்த பண்ணையில நாய் மட்டும்தான் இருக்கும். அப்ப அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஒன்றன் பால். இதே இது அவரோட பண்ணையில நாய் இல்லாம பசுவும் சேர்ந்து இருக்கு, நிறைய விலங்குகள் சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னா அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பலவின் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய அக்ரிணைகள் சேர்ந்து இருக்கிறத பலவின் பால். இப்ப சிலர் பாத்தீங்கன்னா ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்ப்பாங்க. அப்ப அதெல்லாம் என்னது அப்படின்னா பலவின். சரி, இப்ப இதுதான் என்னது அப்படின்னா ஐம்பால். இப்ப எழுவாய் ஐம்பால்கள்ல எதில் உள்ளதோ அதுக்கேத்த மாதிரியான விகுதியை தான் என்ன செய்யணும் அப்படின்னா பெற்று வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் ஆடு மாடு நிறைய வளர்க்குறாரு, ஆடு மாடு எல்லாமே வளர்க்குறாரு. அப்ப அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா விலங்குகள்னு சொல்லிடுவோம். ஆடு மாடுகள்னு சொல்ல மாட்டோம், விலங்குகள். இப்ப இந்த விலங்குகள்ன்றது ஒரு பெயர் சொல். அதை என்ன சொல்லுவோம்? நம்ம எழுவாய்ன்னு சொல்லுவோம். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? எழுவாய் ஐந்திணைகள்ல ஐம்பால்கள்ல எதுவோ அதுக்கேத்த மாதிரியான வினை முற்றுன்ட்டாங்க. இப்ப விலங்குகள் இதுல இது வந்து பலவின் பால், ஒன்றன் பால் கிடையாது, பலவின் பால். அப்ப இது என்ன விகுதி பெற்று வரும்? விலங்குகள் அப்படின்றுச்சு. அப்ப நிறைய விலங்குகள் அதற்குள்ள இருக்கு. வந்தன, வந்ததுன்னு சொல்லக்கூடாது, சொன்னா தப்பு. ஏன்? ஏன்னா இங்க விலங்குகள் நிறைய இருக்கு. இப்ப அது ஒரே ஒரு விலங்கா இருந்துச்சு அப்படின்னா வந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் இப்ப இப்ப நமக்கு ஏற்கனவே ராமன் பார்த்துட்டோம், கலா பார்த்துட்டோம். மக்கள் வந்தனர்.
நாய் வந்தது, விலங்கு வந்தது, நாய் வந்தது, விலங்குகள் வந்தன அப்படின்றத பயன்படுத்தணும். அப்ப ஒரு எழுவாய் ஐம்பால்கள்ல எதில் உள்ளதோ அதுக்கேத்த மாதிரியான வினை முற்றதான் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதுதான் ரெண்டாவது ரூல். சரி, அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாவது ரூல். மூணாவது ரூல் தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். மூணு ரூல், மூணாவது ரூல் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. கல்விகுதி பெற்ற எழுவாய் வினை முற்றிலும் கல்விகுதி பெற்றுதான் வரும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. என்ன கல்விகுதி பெற்ற எழுவாய்? என்னடா ஒவ்வொன்னா புதுசா சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் கல்விகுதி வருதா? இப்ப இது எப்படி பயனிலை வரும், வினை முற்று வரும்? வந்தார்கள், அவர்கள் வந்தார்கள். அதே மாதிரி ஆண்கள் வந்தனர்னு தான் சொல்லணும், வந்தார்கள்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? இப்ப அதே மாதிரி அவர்கள் சொல்லியாச்சு, அவர்கள் வந்தார்கள். சரிங்களா? நீங்கள் சென்றீர்கள். அப்ப ஒரு கல்விகுதி பெற்ற எழுவாய் கல்விகுதி பெற்றுதான் என்ன செய்யணும் அப்படின்னா முடியும். நீங்கள் சென்றீர்கள் அல்லது நீங்கள் வந்தீர்கள். நீங்க பாட்டுக்கு ஆண்கள் வந்தார்கள் அப்படி ஆண்கள் வந்தார்கள்னு சொல்லலாம், பட் ஆண்கள் வந்தனர் அப்படின்னு தான் என்ன செய்யணும் அப்படின்னா கரெக்டா சொல்லணும். அப்ப ஒரு கல்விகுதி பெற்ற இருக்கக்கூடிய எழுவாய், அது சொல்றது தப்பு கிடையாது, ஆண்கள் வந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். கல்விகுதி பெற்ற எழுவாய் வினை முற்றிலும் என்ன செய்யணும், கல்விகுதி பெற்று தான் வரணும். இதுதான் ஒரு வினையை முடிச்சு வைக்கக்கூடிய அந்த வினை முற்று. அதுலயும் என்ன செய்யணும் அப்படின்னா கல்விகுதி பெற்று தான் என்ன செய்யணும் அப்படின்னா வரணும். அடுத்ததை நம்ம பார்க்கக்கூடியது ரூல் நம்பர் நாலு. எழுவாய் ஒருமையாயின் வினை முற்றும் என்ன செய்யணும் அப்படின்னா ஒருமையாக இருக்க வேண்டும். ஒரு எழுவாய் ஒருமையா இருந்துச்சுன்னா வினை முற்றும் ஒருமையா தான் இருக்கணும்ன்றாங்க. என்ன எழுவாய் ஒன்னா இருக்கணும் அப்படின்னா, இப்ப நான் ஒரு புதுசா ஒரு பேர் சொல்றேன். ஏற்கனவே ராமன், கலா, ஆஹ் இந்த மாதிரி பேர்கள்லாம் நம்ம பயன்படுத்திட்டோம். இப்ப இந்த இடத்துல புதுசா ஒருத்தனை பயன்படுத்தலாம். யாரை பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்துல்னு ஒருத்தனை சேர்க்கிறோம். அப்துல் வந்தான் அப்படின்னு சொல்றேன். அப்துல் அப்படின்றவன் ஒரே ஒருத்தன் தானே, அப்துல் வந்தான். அப்துல் வந்தார்கள் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அதை நம்ம யாரை சொல்லுவோம்? இப்ப குடியரசுத் தலைவர் அந்த மாதிரியான உயர்தர உயரிய பதவியில இருக்கக்கூடியவங்களை நம்ம சிறப்பு மரியாதை கருதி வந்தார்கள்னு சொல்லுவோம். இந்த இடத்துல என்ன சொல்லுவோம்? அப்துல் வந்தான். மீரா வந்தாள், மீரா வந்தாள். அப்ப எழுவாய் ஒருமையா இருந்துச்சுன்னா, அதே மாதிரி பசு வந்தது, கோழி சென்றது, கோழி கூவியது. அப்ப எழுவாய் ஒன்னே ஒன்னா இருந்துச்சுன்னா அந்த வினை முற்றும் ஒன்னே ஒண்ணுக்காக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்ப நாலாவது ரூல் நம்ம என்ன செஞ்சுட்டோம் அப்படின்னா முடிச்சிட்டோம். அடுத்தது என்ன பண்றோம், அஞ்சாவது ரூல் நம்ம பார்க்க போறோம்.
அஞ்சாவது ரூல் பார்க்கலாம். கூறியது குரல் ஒரே தொடர்ல இடம்பெறக்கூடாது. ராமன் வந்தான், ராமன் வந்ததும் சென்று விட்டான், ராமன் ஏன் சென்றான் என்றே தெரியவில்லைன்னு சொன்னா கடைசியில ராமனை தவிர அந்த சென்டென்ஸ்ல ஒண்ணுமே இருக்காது. ராமன் வந்தான், அவன் வந்ததும் சென்று விட்டான், அவன் ஏன் சென்றான் என்று தெரியவில்லை. இப்ப நம்ம அந்த ராமன் அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக அடுத்தடுத்த சென்டென்ஸ்ல அவன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். இதைத்தான் என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல ப்ரொனவுன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, இப்ப கூறியது குரல் ஒரே தொடர்ல பயன்படுத்தக்கூடாது, அதுக்கும் நம்ம எடுத்துக்காட்டு சொல்லியாச்சு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவதா இருக்கக்கூடிய ரூல். ஆறாவதா என்ன ரூல் இருக்கு? வாக்கியத்தில் உயர்திணை அக்ரிணை பெயர்கள் கலந்து வந்தால் சிறப்பு கருதி உயர்திணை பயனிலையை கொண்டும் இழிவின் கருதி அக்ரிணை பயனிலையை கொண்டும் வாக்கியத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? தாய் கன்றை அழைத்து சென்றாள் அப்படின்னு தான் சொல்லுவோம். தாய் கன்றை அழைத்து சென்றாள் அப்படின்னு சொல்லுவோம். தாய்ன்றது ஒரு பெண்பால், அதனால சென்றாள்னு முடிக்கிறோம். இப்ப இங்க கன்றுன்ற ஒரு அக்ரிணை வந்திருக்கு. அப்ப நம்ம நினைக்கலாம் தாய் கன்றை அழைத்து சென்றது அப்படின்னு சொன்னா அது தப்பு. ஏன்னா தாய்ன்றது ஒரு உயர்திணை, கன்றுன்றது ஒரு அக்ரிணை. இதே மாதிரி தான் ஒவ்வொரு எடுத்துக்காட்டா நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க பார்க்க உங்களுக்கு புரியும். சோ முதல்ல எடுக்கக்கூடிய எடுத்துக்காட்டு, பறவைகள் வானில் பறந்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது ஒரு பிழையான வாக்கியம். என்ன பிழை? பறவைகள்ன்ட்டாங்க. நீங்க உடனே என்ன செய்யக்கூடாது, கல்விகுதி பெற்றிருந்தா வினை முற்று கல்லுல தானே முடியணும் அப்படின்னு சொன்னா அது தப்பு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆண்கள் ஆண்கள் வந்தனர் அந்த மாதிரி வரும். அது மாதிரி பறவைகள் வானில் பறந்தன, மாடுகள் வந்தன, மாடுகள் வந்தன, மீன்கள் குதித்தன. இதெல்லாம் ஒரு ஒருமை பன்மையில இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள். ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்க, பசு வந்தன கன்றுகள் ஓடியது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த வந்தன போயின அப்படின்றதெல்லாம் பன்மைக்கு வரக்கூடியது. அது வந்துச்சு. நம்ம ஏற்கனவே என்ன சொல்லுவோம், வீடுகள்ல இருக்கக்கூடிய பெரியவங்களை, சில பேர் பெரியவங்கன்னு இல்லை எல்லாரையுமே என்ன சொல்லுவாங்க, இந்த அது வந்துச்சுல அது இப்பதான் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க, ஆடு மாடை சொல்றது மாதிரி. அது இன்னைக்குமே என்ன செய்யுது அப்படின்னா வழக்கத்துல இருக்கு. அதை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அப்படியே பேச்சு வழக்காக நம்ம எடுத்துக்கிறோம். பசு வந்ததுன்னு தான் சொல்லணும், வந்தனன்னு சொல்லக்கூடாது. வந்தனன்னு சொன்னா என்ன அர்த்தம், அது பன்மையில இருக்குன்னு அர்த்தம். பசுக்கள் வந்தனன்னு சொன்னா அது கரெக்ட். பசு வந்தது, கன்றுகள் ஓடின அப்படின்றது இந்த இடத்துலயும் தப்பு. இங்க கன்றுகள் அப்படின்றது என்ன இருக்கு, கன்றுகள் அப்படின்றது ஓடினன்னு சொல்லக்கூடாது, கன்றுகள் ஓடியது. சரிங்களா? பசு வந்து, அதாவது சாரி, கன்றுகள் ஓடியதுன்னு சொல்லக்கூடாது, ஓடினன்னு சொல்லணும். சாரி, இந்த இடத்துல என்ன தப்பு. எப்படி அப்படின்னா அதாவது பசு வந்தன, பசு வந்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. பசு ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அப்ப அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா பசு வந்தது அப்படின்னு சொல்லுவோம். ஒரே ஒரு பசு வந்துருச்சு. ஆனா கண்ணுக்குட்டி இங்க என்ன இருக்கு? நிறைய இருக்கு. அதை என்ன சொல்லியிருக்காங்க? ஓடியதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓடியதுன்றது தப்பு தானே. கன்றுகள் ஓடினன்னு தான் சொல்லணும். ஏன்னா பன்மைக்கு ஓடின வந்தன அப்படின்னு சொல்லணும். ஒருமையா இருந்துச்சுன்னா அது ஓடியது போனது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மூணாவது எடுத்துக்காட்டு, அதுகள் எங்கே சென்றன. அதுகள் அப்படின்னு இருந்தா அதுகள்லாம் எங்க போயிருக்கு அப்படின்னு கேட்போம் பேச்சு வழக்குல. அப்ப அதுகள் எங்கே சென்றதுன்னு சொல்லக்கூடாது. சென்றதுன்னா ஒருமையில இருக்குன்னு அர்த்தம். அதுகள், அதுகள்ன்றதே முதல்ல தப்பு. அவை எங்கே சென்றன. அடுத்து நாலாவது எடுத்துக்காட்டு, நாங்கள் இருவரும் சென்றனர். நாங்கள் அப்படின்னு சொல்லும் போதே இந்த இடத்துல என்ன ஆயிருது அப்படின்னா தன்மையில பன்மை ஆயிருது. தன்மையில பன்மை. நாங்கள் இருவரும் சென்றோம் அப்படின்னு தான் வரணும். சென்றனர் அப்படின்னு வரக்கூடாது. அப்ப இந்த இதுவும் தவறு. நாங்கள் இருவரும் சென்றோம். அடுத்தது, தமிழக அணி போட்டியில் வென்றனர். தமிழக அணி போட்டியில் வென்ற, தமிழக அணி அப்படிங்கிறது அந்த அணியில நூறு பேர் இருந்தாலும் அதோட பேர் என்னதான்? தமிழ்நாடு டீம் அப்படின்னு தான் அதை சொல்லுவோம். அப்ப அது ஒரே ஒரு டீம் தான். நீங்க நினைக்கலாம் அந்த டீம்ல முப்பது, அந்த டீம்ல நூறு பேர் இருந்தாலும் அதோட பேர் தமிழ்நாடு டீம் அப்படின்னா அதுல நூறு பேர் இருந்தாலும் அதோட பேர் என்னது? தமிழ்நாடு டீம். அப்ப அது ஒரே டீம். அப்ப ஒரே ஒரு டீம் அப்படின்னு சொல்லும் போது தமிழக அணி போட்டியில் வென்றதுன்னு தான் சொல்லணும், வென்றனர்னு சொல்லக்கூடாது. இப்ப இது எப்படி சொல்லலாம்? தமிழக வீரர்கள் போட்டியில் வென்றனர் அப்படின்னு சொன்னா அதை நம்ம ஏத்துக்கலாம். தமிழக வீரர்கள் போட்டியில் வென்றனர். ஏன்னா வீரர்கள்ன்றது பன்மை, அப்ப வென்றனர் அப்படின்றத பன்மை வினைமுற்றை நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழக அணியினர் வீடு திரும்பியது அப்படின்றாங்க. அதை நான் ஆடா மாடா தமிழக அணியினர்னு சொல்லும் போதே அந்த டீமுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் குறிக்கிறாங்க. இப்ப தமிழக அணியினர் வீடு திரும்பினர். இந்த இடத்துலதான் நமக்கு என்ன செய்யணும்? அர்விகுதி பெற்றிருக்கக்கூடிய எழுவாய் அர்விகுதி பெற்றுதான் என்ன செய்யணும் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரூலை நம்ம பார்த்திருக்கோம். அடுத்து, குயிலும் காகமும் ஒரே நிறத்தை உடையது. இங்க ரெண்டு பேரை பத்தி பேசுறாங்க, ஒரே ஒருத்தரை பத்தி பேசல, ரெண்டு பேரை பத்தி பேசுறாங்க, பலவின் பால். அப்ப என்ன சொல்லுவோம்? குயிலும் காகமும் ஒரே நிறத்தை உடையன அப்படின்னு வரணும். உடையதுன்னு வந்துச்சுன்னா அது தப்பு. அடுத்து, நூலகத்திற்கு புத்தகங்கள் வந்து சேர்ந்ததுன்னு சொல்லக்கூடாது. புத்தகங்கள்ன்ட்டாங்க, அப்ப அது என்னது? பன்மை. அப்ப என்ன வரணும்? பன்மையோடைய வினைமுற்று என்னது? சேர்ந்தன. நூலகத்திற்கு புத்தகங்கள் வந்து சேர்ந்தன அப்படின்னு தான் வரணும், சேர்ந்ததுன்றது தவறு. சரி, அடுத்து நூலகம் புத்தகங்களால் நிரம்பி வழிந்தன. நூலகம் அப்படின்ட்டாங்க, ஒரு லைப்ரரி, ஒரே ஒரு லைப்ரரியை தான் சொல்றாங்க. இந்த இடத்துல எழுவாய் எது? லைப்ரரி. அப்ப எழுவாயத்தான் நீங்க பார்க்கணும், நீங்க வந்து செய்யப்படு பொருளை பாத்திரக்கூடாது. நூலகம் புத்தகங்களால் நிரம்பி வழிந்தன. சரிங்களா? அந்த வழிந்தனன்றதா என்னது? பயனிலை.
நூலகம்ன்றது ஒன்னே ஒண்ணுதான். நூலகங்கள்னு சொன்னா நிரம்பி வழிந்தனன்னு சொல்லலாம். நூலகம்னு ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டாங்க, அப்ப நிரம்பி வழிந்ததுன்றதுதான் சரி. ரொம்ப யோசிச்சிடக்கூடாது, கரெக்டா பார்த்து போடணும். நான் பார்த்தது அது வல்ல. இந்த அல்ல அன்று வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது. அப்ப நான் பார்த்தது அது அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது, அது வன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுன்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு அது என்னது, ஒரே ஒரு பொருள்னு. அப்ப அன்றுன்றதா என்னது, ஒருமையை குறிக்கக்கூடியது. அப்ப நான் பார்த்தது அது வன்று. என் கால்கள் நடுங்குகின்றன அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நடுங்குகின்றது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கால் எத்தனை இருக்கு? ரெண்டு இருக்கு. அப்ப அது ஒருமையா பன்மை? ஒரு ஜோடி கால்கள் இருக்கு இல்லையா நம்மகிட்ட. அப்ப என் கால்கள் நடுங்குகின்றன அப்படின்னு வரணும். நடுங்குகின்றதுன்னு சொல்லக்கூடாது. ஒரே ஒரு கால் இருந்தா தான் எனக்கு ஒத்த கால் நடுங்குது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு கால் இருக்கு, அப்ப என் கால்கள் நடுங்குகின்றன. ஆமைகள் வேகமாக ஓடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆமைகள்ன்றது இந்த இடத்துல பன்மை, நிறைய ஆமை அந்த இடத்துல இருக்கு. அப்ப வேகமாக ஓடா அப்படின்னு தான் வரணும், ஓடாதுன்னு சொல்லக்கூடாது. ஆமை வேகமாக ஓடாதுன்னு சொன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட், நல்லா கவனிக்கணும். ஏன்னா ஒருமை பன்மைக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஆமை வேகமாக ஓடாதுன்னு சொன்னா அந்த கூற்று சரி. ஆனா ஆமைகள்னு சொல்லும் போதே இந்த இடத்துல பன்மையை சொல்லிட்டாங்க. அப்ப வேகமாக ஓடா. இந்த ஓடாது அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுல ஓடான்னு மாறும்போது இந்த கடைசி எழுத்து கெட்டுருச்சு. ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். ஓடும்னா நேர்மறை, எதிர்மறைனா ஓடா. ஈறு கெட்ட அப்படின்னா கடைசி எழுத்து கெட்ட. ஓடா குதிரை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சத்துல வல்லின மிகும், வல்லின மிகும் இடம் மிகாயிடம் வகுப்பு கவனிச்சவங்களுக்கு இது தெரியும். சரி, அடுத்தது அடுத்து இருக்கக்கூடியது நிகழ்ச்சியில் பலர் பாடினர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நிகழ்ச்சியில் பலர் பாடினர். இந்த பலர் சிலருக்கும் என்ன இருக்கு அப்படின்னா ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. நிகழ்ச்சியில் பலர் பாடினர் அப்படின்னா நிகழ்ச்சியில் பலர் பாடினர் அப்படின்னு தான் சொல்லணும். பலர் பாடினார் அப்படின்னு சொல்லக்கூடாது. நிகழ்ச்சியில் பலர் பாடினர். இதான் என்ன சொல்லுவாங்க, அர்விகுதி பெற்றிருக்கக்கூடிய எழுவாய் அர்விகுதி பெற்றிருக்கக்கூடிய வினைமுற்றை கொண்டே முடியும். அதே மாதிரிதான் நிகழ்ச்சியில் அவர் பாடினர் அப்படின்னு சொல்லக்கூடாது, அவர் பாடினார் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ஏன்னா இங்க பலர்னு சொல்லும் போது என்ன வருது, பலர்பால் வருது. அதுல ஆண் இருக்கலாம் பெண் இருக்கலாம், நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப பாடினர் அப்படின்னு வரணும். பலர் பாடினர். இங்க அவர்ன்றாங்க, ஒரே ஒருத்தர் தான். அப்ப அவர் பாடினார். அடுத்து நிகழ்ச்சியில் அவர்கள் பாடினார்கள். நிகழ்ச்சியில என்ன செய்யறாங்க, அவர்கள் பாடினார்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அவர்கள் பாடினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அவர்கள்ட்டாங்க, அப்ப பன்மை, அப்ப பாடினார்கள். கல்விகுதி பெற்றிருக்கக்கூடிய எழுவாய் கல்விகுதி பெற்றிருக்கக்கூடிய வினைமுற்றை கொண்டுதான் முடியும். நம்ம ஒரு விதி பார்த்தோம் இல்லையா, அது இங்க ஃபில் ஆகும். முருகன் கதை கூறினார். எழுவாய் எந்த பால்ல இடம் பெறுதோ வினைமுற்றும் அதே பால்ல தான் இடம் பெறும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ரூல் பார்த்தோம். எழுவாய் இந்த இடத்துல முருகன். முருகன் ஆனா பெண்ணா? ஆண்.
அப்ப கூறினான், ஆண்பால் வினைமுற்று விகுதி. முருகன் கதை கூறினான். சில வீரர்கள் காயமடைந்தனர். இது ரொம்ப முக்கியமானது. சில வீரர்கள்னு சொல்லக்கூடாது, வீரர்கள் சிலர். சில வீரர்கள்னா அதுல அதை அப்படி சொல்லக்கூடாது, வீரர்களுக்குள்ள சிலர் காயமடைந்தனர் அப்படின்னு தான் அர்த்தம். அதே மாதிரி நேற்று பார்த்த பெண் இவள் அல்ல, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இவள் அப்படின்னு சொல்லும் போது அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். இருந்தாலும் இவள் அப்படின்னு வரும்போது இவள் அல்லல் அப்படின்னு வரணும். அல்விகுதி அல்விகுதி, சரிங்களா? அவன் அல்லன், அவன் அல்லன். இவர்கள் ஆசிரியர்கள் அல்ல, இவர்கள் ஆசிரியர்கள் அல்லர், அல்லர்னு தான் சொல்லணும். நீங்கள் ஆசிரியர்கள் அல்கள்னு போட்டீங்கன்னா தப்பு, ஏன்னா கல்விகுதின்னு போட்டா. இவர்கள் ஆசிரியர்கள் அல்லர். ஒரு ஊரில் ஓர் திருடன் இருந்தான். இது ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு அப்படின்ற வார்த்தை ஒரு உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி தான் என்ன செய்யணும் அப்படின்னா வரணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கவிதை, இந்த காவை பிரிச்சீங்கன்னா இக்கு கூட்டல் ஆ, உயிர்மையும் சேர்ந்திருக்கிறதுனால இதுக்கு பேர் உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு கவிதை. இதே இது ஓர் அலை, ஏன்னா இங்க என்ன இருக்கு? உயிர் எழுத்து இருக்கு. உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். அதான் இங்க விஷயமே. ஓர் ஊரில் தான் வரணும், ஒரு ஊரில்னு வரக்கூடாது. ஏன்னா ஊ அப்படின்றது உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும். திருடன், இந்த தீயை பிரிச்சீங்கன்னா இத்து கூட்டல் ஈ, உயிர்மையும் சேர்ந்திருக்கிறது உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு தான் வரணும். இது என்னுடைய புத்தகம் அல்லன்னு சொல்லக்கூடாது. அல்ல என்பது பன்மைக்கும் அன்று என்பது ஒருமைக்கும் உரியது. அன்றுன்றது ஒருமைக்கும் உரியது. அப்ப இது அப்படின்னு சொல்றாங்க. இதுன்னு சொல்லும் போதே அது ஒரு புத்தகம் நமக்கு தெரிஞ்சு போச்சிருச்சு, ஒருமை. சரி, இப்ப என்னுடைய நீங்க உயிரெழுத்துல ஆரம்பிச்சிருக்கு. இந்த உயிரெழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி இது வரக்கூடாது, இதுதான் வரணும். இஃது என்னுடைய புத்தகம் அன்று. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. ஒரு உயிரெழுத்து தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு அக்கேன வார்த்தைகள் வரும்போது அது இதுன்னு வரக்கூடாது, இஃதுன்னு தான் வரணும். மாணவர்கள் தன் வகுப்பறையில் நுழைந்தார்கள். நீங்க கல்விகுதி கல்விகுதி கரெக்ட் அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த இடத்துல சில தவறுகள் இருக்கு. விகுதிகள் கரெக்ட், ஆனா மாணவர்கள் தன் வகுப்பறைன்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? அவன் தன் வகுப்பறையில் நுழைந்தான் அப்படின்னு சொன்னோம்னா அது கரெக்ட், ஏன்னா அவன்றது ஒருத்தன். ஆனா மாணவர்கள்ட்டாங்க பன்மை. தம் வகுப்பறையில் நுழைந்தார்கள். கல்விகுதி பெற்றிருக்கக்கூடிய எழுவாய் கல்விகுதி பெற்றிருக்கக்கூடிய வினைமுற்றை கொண்டு முடியும். அணில் தம் பற்களால் பழத்தை கொறித்தது. அணில் தம் பற்களால் பழத்தை கொறித்தது. தம் பற்களால்ன்றாங்க. அவர் என்ன குடியரசுத் தலைவரா பிரதமரா? எதுவும் கிடையாது. உயர்வு இருந்தா தான் தம்முன்னு சொல்லுவோம். அப்ப இப்படி இல்லைன்றப்ப அணில் தன் பற்களால் பழத்தை கொறித்தது.
அடுத்து, நான் என் தோழியை சந்தித்தேன். நீர் எங்க போனீரு அப்படின்னு கேட்கிற நீ அப்படின்ற வார்த்தைக்கு பதிலா நீர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடியது இன்னைக்கும் பழக்கத்துல இருக்கு. நான் நான் என் தோழியை சந்தித்தேன், தன்மையில ஒருமை. அடுத்து பேச்சாளர் தன் உரையை ஆற்றினார். பேச்சாளர்ன்றது ஒரு உயர்வாக நம்ம அவரை வந்து மிகைப்படுத்தி சொல்லும் போது தன் உரைன்னு சொல்லக்கூடாது. உயர்வானவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் தம் உரைன்னு சொல்லணும். மாறன் தம் சட்டையை அணிந்தான். அவர் யார்? அது மாறன் பேரு தானே. அப்ப மாறன் டாக்டர் இல்ல, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? மாறன் தன் சட்டையை அணிந்தான். மக்கள் கூட்டமாக வந்ததுன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால ஆடா மாடா கூட்டமாக வந்தனர். மக்கள் கூட்டம் அலை மோதியது அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் கூட்டம் அலை மோதியது. மக்கள் கூட்டம் அலை மோதினன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா மக்கள் கூட்டமா இருக்கனால நீங்க வந்து வந்தன போயினு தானே சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல அது தப்பு. மக்கள் கூட்டம்ட்டாங்க, மக்கள் கூட்டம் கூட்டமா போறாங்க, அப்ப அலை மோதியது. அடுத்து, ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஊரடங்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. தவறு. ஒவ்வொரு மாநிலம்ட்டாங்க, எல்லா மாநிலங்களிலும்னு கொடுத்திருந்தாங்கன்னா இங்க பிறப்பிக்கப்பட்டுள்ளனன்றது கரெக்ட். நான் ஒவ்வொரு மாநிலம் ஒவ்வொரு மாநிலத்தை பத்தியும் பேசும்போது அது அப்ப பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு ரொம்ப நுட்பமா கவனிக்கணும் அப்படின்றத பாருங்க. காவலன் ஒவ்வொருவரும் சீருடை அணிந்திருந்தார்கள். காவலர்கள் ஒவ்வொருவரும், அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சீருடை அணிந்திருந்தார்கள். கல்விகுதி பெற்றிருக்கக்கூடிய எழுவாய் கல்விகுதி பெற்றிருக்கக்கூடிய வினைமுற்றை கொண்டு முடியும். அடுத்து, ஒன்றோ அல்லது ரெண்டோ தருக. இப்படி கேட்க கூடாது, இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஒன்றோ ரெண்டோ தருக, ஒன்னோ ரெண்டோ ஏதோ ஒண்ணு கொடுங்க அப்படின்னு கேட்போம்ல, அதான் அது. அடுத்து, இது பொது வழி அல்ல. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியது. அப்ப இது இதுதான் வரணும், இஃதுன்னு வரக்கூடாது. ஏன்னா இது உயிர்மை எழுத்து, சரிங்களா? அப்ப இது பொது வழி அன்று. அவன் மற்றும் அவன் வந்தனர். ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வேர்ட் வரக்கூடாது. இப்ப என்ன சொல்லுவோம்? அவளும் அவனும் வந்தனர். விழாவில் பல அறிஞர் பேசினர்னு சொல்லக்கூடாது. தேவையில்லாம எல்லா அறிஞரையும் கூட்டம் தான் பேச விடுவாங்க. அறிஞர் பலர் பேசினர், சரிங்களா? இவர்கள் எனது நண்பர்கள். இவர்கள் எனதுன்னு சொல்லக்கூடாது. என்னுடைய அப்படின்ற ஒரு மீனிங்கை தரும்போது இவர்கள் என் நண்பர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இவை எனது புத்தகங்கள். இவை என் புத்தகங்கள் அல்லது என்னுடைய புத்தகங்கள் தான் சொல்லணும். எனது அப்படின்ற ஆறாம் வேற்றுமை உருபுல என்ன செய்யக்கூடாது அப்படின்னா சொல்லக்கூடாது. இவை அப்படின்னு சொல்லும் போது அது பன்மை. இவை என் புத்தகங்கள் அல்லது என்னுடைய புத்தகங்கள். அதே மாதிரிதான் இங்கேயும் பன்மை. இவை என் நண்பர்கள் அல்லது என்னுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லணும். அடுத்து இவர் எனது தந்தைன்னு சொல்லக்கூடாது. அது ஆறாம் வேற்றுமை உருபு. இவர் என் தந்தை அப்படின்னு தான் சொல்லணும். செய்திகள் வாசிப்பது பாண்டியன் அப்படின்னு சொன்னா அது தப்பு. செய்திகள் வாசிப்பது அப்படின்னா அவர் வந்து மனிதன், உயர்தினை கருதி என்ன சொல்லணும்? செய்திகள் வாசிப்பவர் பாண்டியன் அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு ஊரிலும் ஓர் பள்ளிக்கூடம் இருக்க வேண்டும், காமராஜர் சொன்னது.
ஒவ்வொரு ஊரிலும், ஒவ்வொரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஊன்றது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வருமா? வராது. என்னதான் வரணும்? ஓர் தான் வரணும். உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். அப்ப ஒவ்வொரு ஊரிலும் ஒரு பள்ளிக்கூடம் இருக்க வேண்டும். இதெல்லாம் கூட என்ன செய்யணும்? நுட்பமாக கவனிக்கணும். ஓர் அப்படின்றது ஒரு உயிர்மெய் எழுத்து, சாரி உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் வரணும். ஓர் அலை, ஓர் ஆடு, ஓர் இரவு, அறிஞர் அண்ணாவினுடைய நூல். அதே மாதிரி ஒரு கடல், ஒரு கதவு, இதெல்லாம் என்னது? உயிர்மெய் எழுத்து. சரி, என் இடப்பக்க வரல் விரல்கள் சிறியதாய் இருக்கும். என் இடப்பக்க விரல்கள்ன்ட்டாங்க. இடது பக்கம்ன்றதே எனது தப்பு. என் இடப்பக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். என் இடப்பக்க விரல்கள் சிறியதாய்னு சொல்லக்கூடாது, சிறியனவாய் இருக்கும். இது ரொம்ப முக்கியமான என்னது அப்படின்னா ஒரு கூற்று. இதனுடைய பார்ட் டூ வீடியோ நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இந்த நாற்பது கொஸ்டினே நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.